Dear viewer, please subscribe to my channel and press the bell icon to get notifications of my new videos. Also like, share, and comment on my videos.
பழமொழி 400. கீழ்மக்கள் இயல்பு, நல்ல குடியினர் யார்?
பேதரவு தீர பெருக்கத் தலையளித்து ஆசறு செய்யாராய் ஆற்றப் பெருகினும் மாசு அற மாண்ட மனம் உடையர் ஆகாத கூதறைகள் ஆகார் குடி.
பொருள். தம்மை நாடி வந்தவர்களின் துன்பங்கள் முழுவதும் நீங்குமாறு தாராளமாகவே உதவிகளைச் செய்தும், எப்போதும் குற்றமற்றவைகளைச் செய்யாதவர்களாக விளங்குபவர்கள் மிகவும் வளமுடையவர்களாகவே இருந்தாலுங்கூடச் சிறப்புடையவர் ஆக மாட்டார்கள். குற்றம் இல்லாத மாட்சி உடையதாக விளங்கும் மனம் உடையவர்கள் ஆவதே சிறப்பாகும். அப்படி ஆகாத கீழ்மக்கள் ஒருபோதும் நல்ல குடியினராக ஆகவே மாட்டார்கள்.
பழமொழி கூதறைகள் ஆகார் குடி.
கருத்து. எவ்வளவு தருமங்கள் செய்தாலும், எவ்வளவு செல்வம் உடையவரானாலும், குற்றமில்லாத நல்லொழுக்கம் இல்லாதவர்களானால், அவர்கள் நல்ல குடும்பத்தினர் ஆக மாட்டார்கள்.
Meaning in brief, no matter how much one does good deeds, or how rich one is, if one does not have blameless virtue, he cannot belong to a noble family.